வணக்கம் பாலமுருகன். ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் புகுதல் என்ன நீதி அப்படின்னு இந்த பார்ப்பன ஆர் எஸ் எஸ் பாரதி பாடின பாடலை இன்னைக்கு தூக்கிட்டு வந்து இங்க நாங்க எவ்வளவுக்கு கேவலமா வேண்டுமானாலும் திராவிடத்தை கழுவி ஊற்றுவோம், ஆனாலும் கன்னடத்துக்காரன் வந்து எங்க கமலை ஒண்ணுமே பேசக்கூடாது, நான் உடனேக்கு உடனே நான் தான் எல்லாத்துக்கும் அத்தாரிட்டி, எப்படி ஈழத்துக்கு நாங்க அத்தாரிட்டியோ அதே போல இங்க இருக்கக்கூடிய தமிழுக்கு நாங்க தான் அத்தாரிட்டின்னு சொல்லிட்டு மூக்க சிந்தி இருக்கிறான் இந்த சைமன் செபஸ்டி. தன்னுடைய பேச்சுக்குள்ளேயே எவ்வளவுக்கு எவ்வளவு கொம்பு சீவி விடணும் அப்படிங்கிற விஷயத்த மிக தெளிவாக இங்க புனைச்சு விட்டுருக்கேன். அதாவது தமிழுக்கு ஏதாவது ஒன்று உண்டாகிருச்சுன்னு கேட்டா உடனேக்கு உடனே நான் தான் முன்னாடி வந்து நிற்பேன், ஏன் ஏனென்றால் தமிழ் தேசியத்துடைய ஒரு பெரிய கூறு அதுவே நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்க தையா தக்கான்னு சொல்லிட்டு எல்லா சேனலுக்கும் எல்லா சொம்படிக்கக்கூடிய சேனலுக்கும் வந்துகிட்டு பேட்டி மேல பேட்டி போட்டி மேல போட்டியா நீ பேசிட்டு இருக்கான். என்ன ஒரு தமிழ் வீர வசனத்தை அடி அடின்னு அடிச்சு விட்டுருக்கான். ஆனா உள்ள இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கவர்மெண்ட் மிக பெரிய அளவுக்கு இந்த விஷயத்தை பூதாகரமாக அரசியலாக மாற்றிக்கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய திமுக காங்கிரஸோட லிங்க்ல இருக்கு, கூட்டணியில இருக்கு. இதுல வெடி வைக்கக்கூடிய வேலையை நாம செய்யணும் அப்படிங்கிற ஆர் எஸ் எஸ் உடைய வேலையை இன்னைக்கு இவன் ஆட்சியாளர்கள், அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் யாருமே வாய் மூடி மௌனியாக இருக்கின்றார்கள். இங்கே நாங்கள் தான் எந்த அதிகாரமும் இல்லாத எளிய ஏழை தாயின் மகனாக இருக்கக்கூடிய நான் தான் மிக பெரிய அளவிற்கு நான் கமலுக்காக போராட்டம் பண்ணி கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு கூக்குரல் கொடுத்துட்டு இருக்கான். இதுல இவன் வைக்கக்கூடிய உள்குத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கேடுகட்ட உள்குத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் என்கிற மொழி இறைவனின் மொழி, இறைவன் பேசினான்னு இந்த ஆர் எஸ் எஸ் போட்டக்கூடிய எலும்பு துண்டை கடிச்சிட்டு வந்து எச்சில் வடியே இங்க நின்றுருக்கான், அம்பலப்பட்டு போயிருக்கான் இந்த ஆர் எஸ் எஸ் சைமன் செபஸ்டி. ஏண்டா பொறுக்கி பயலே, தமிழ் இங்க காட்டு முராண்டி மொழி அப்படின்னு தந்தை பெரியார் சொன்னதுக்கு நல்லா இழுத்து கொண்டு வந்து சாத்து சாத்துன்னு மக்கள் உன்னை சாத்தி அனுப்புனாங்க தெரியுமா? இங்க ஆர் எஸ் எஸ் போட்டிருக்கக்கூடிய முக்கியமான வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரியாரையும் தமிழையும் இரண்டாக பிளக்கு பிளக்க வேண்டியது, பிரிக்க வேண்டியது. ஏன்னு கேட்டு கேட்டால், தமிழை தந்தை பெரியார் காட்டு மிராண்டி மொழி என்று சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்லி இங்க வாயில அளக்கவும் அந்த வாயிலே வச்சு நல்லா கும்மாங்குத்து குத்தி விட்டாங்க நம்ம ஆளுங்க. அந்த விஷயம் மட்டும் எடுபடவே இல்லை. ஏனென்றால் தந்தை பெரியார் தமிழ் காட்டுமிராண்டி மொழி சொன்னதுக்கு பிறகு அந்த மொழி எதற்கு பயன்படுத்தி இருக்கிறது, பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத யோசிங்கடா. நல்லா சிஞ்சா போறதுக்கு பார்ப்பானுக்கு பஜனை அடிக்கக்கூடிய மொழியாகத்தான் தமிழ் மாறி இருக்கிறது. மாற்றி விட்டான் பார்ப்பான் அப்படிங்கிறத மிக தெளிவாக அந்த காலகட்டத்தில் கண்டு உணர்ந்து, இப்படியே போச்சுன்னா தமிழை ஒண்ணும் இல்லாமல் நாச மொழியாக மாற்றி விடுவார்கள்னு சொல்லி தந்தை பெரியார் விஞ்ஞான மொழியாக மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று மொழி சீர்திருத்தத்தை கொண்டுட்டு வந்து இன்னைக்கு உலகளாவிய தத்துவமாக தமிழ் அனைத்து ஃபாண்ட்லையுமே கணினியில தமிழ் முழுமையாக பயன்படுத்தப்படுவதற்கு தந்தை பெரியார் காரணம். அவர் விஞ்ஞான மொழியாக மாற்றினார். ஆனா இன்னைக்கு இவன் இறைவனின் மொழின்னு சொல்லி இந்த திருவிளையாடல் புராணம், நக்கீரர் பெருந்தகை, இந்த கம்ப ராமாயணம், இவன் அடிக்கக்கூடிய வார்த்தையெல்லாம் பாருங்க. எவனுக்கு சொம்படிக்கிறான்னு கேட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பார்ப்பானுக்கு. அதுல ஒரு இடத்துல கூட திருக்குறள்ங்கிற வார்த்தையும் வரவே இல்லை, பேசவே இல்லை. ஏன் திருக்குறள்லாம் இவன் பிறந்ததுக்கு பின்னாடி உருவான மொழியா? இவன் தமிழ் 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 சொல்லும் போது இன்னைக்கு எதை தூக்கிட்டு வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா திருவிளையாடல் புராணத்தையும் இங்க இருக்கக்கூடிய நக்கீரன் பேசியிருக்கக்கூடியதையும் இது எடுத்துட்டு வந்து இதுதான் எங்களுடைய மொழி, இறைவன் பேசிய மொழின்னா இவன் எவ்வளவுக்கு எவ்வளவு ஏத்தமுடையவனா இருந்தானா இதுல உள் சரடு விட்டு உள்ள உள்குத்து குத்தி இன்னைக்கு இந்த விஷயத்தை வந்துட்டு டைலூஷன் பண்ணிட்டு இருப்பாங்கிற விஷயத்துக்குள்ளதான் முக்கியமான விஷயம். இதை வந்து மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில டிஎம்கே எதுவுமே பேசவே இல்லை, நான் தான் தமிழுக்காக பேசுகிறேன் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு சாப்டர். இதுல இன்னொரு சாப்டர் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இந்த படம் எடுத்திருக்கக்கூடியது ஒரு பார்ப்பனர், பச்சை பார்ப்பன த பச்சை பார்ப்பன வெறி பிடித்திருக்கக்கூடிய ஒரு மணிரத்னம் எடுத்திருக்கக்கூடிய இந்த படத்துல நடித்திருக்கக்கூடிய ஒரு நடிகர் பார்ப்பனர் கமலஹாசன். இன்றைக்கு அவருடைய மனநிலை திராவிடத்தின் பக்கம் இருக்கலாம், அதிலெல்லாம் நம்ம மாற்றுக்கருத்து சொல்லல. யார் யாரெல்லாம் திராவிடத்தை பேசுகிறார்களோ அந்த திராவிடத்தால் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழட்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது நமது பண்பு, நமது கொள்கை, அதுல எல்லாம் மாற்று கருத்து சொல்லல. ஆனால் இந்த திராவிடத்தை வைத்து இன்றைக்கு தக் லைஃப் அப்படிங்கிற படத்தை போனி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு உள்ள இருக்கக்கூடிய ஒரு உள்குத்து வேலை பார்த்தீங்கல்ல, இத நெகட்டிவ் ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய வேலையை ப்ராப்பரா செஞ்சிருக்காங்க. அதுல இவங்களும் சக்சஸ் பண்ணிருக்காங்க. ஏனென்றால் இந்த கைக்கூலி தான் ஆளுக்கு முன்னாடி வந்து பயங்கரமா கூவிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம தெளிவாக இந்த விஷயத்துல தெரிஞ்சுக்கிட்டோம். நெகட்டிவா நீங்க நிறைய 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 பேசுங்க, இதை வந்து மிகப்பெரிய விஷயமாக பேசு பொருளாக மீடியாவுக்கு முன்னாடி பழக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாயை விட்டு நாம் பேசுவதன் மூலமாக இதற்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், இந்த படத்தை பார்ப்பதற்கான வாய்ப்பு நமக்கு ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்துல இந்த நாம் தமிழர் கும்பல்கள் இந்த திட்டமிட்டு இந்த வேலையை தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கானுங்க. மாத்தி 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 செஞ்சுட்டு இருக்கானுங்க. இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய அயோக்கியத்தனம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சாட்டா மாமா பைய வந்துகிட்டு கரெக்டா கமலஹாசன் பேசியிருக்கக்கூடிய விஷயத்தை எடுத்து பக்காவா வீடியோ போட்டுட்டு இருக்கான். இந்த கேடுகட்ட பொறுக்கி இருக்கான் பாத்தீங்க. இந்த சைமன் செபஸ்டிய விஜய் தந்தி டிவியில கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு பேட்டி எடுக்கிறானுங்க. அதுல இவன் பேசியிருக்கக்கூடிய பேச்சு மாபெரும் தலைவர் கலைஞர் அவர்கள், அவரின் மகன், மிக அந்த மகன் என்ற அடையாளமே இல்லாத மிக எளிமையாக பழகக்கூடிய முதலமைச்சர்னு முதலமைச்சரை இவன் வாழ்த்துறான். இந்த கேடுகட்ட எச்ச பொறுக்கிருக்கான் பாத்தீங்களா, சோத்தை மட்டுமே தின்னாத காட்டி கொடுக்கக்கூடிய கூட்டி கொடுக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட பொறுக்கி இருக்கான் பாத்தீங்களா. இடும்பாவன கார்த்திங்கிற பொறுக்கி துரோகிகள் இங்கு மாசேது பேசியிருக்கக்கூடிய வார்த்தையை எடுத்துட்டு வந்து துரோகிகளின் மரணம் இங்கு வந்துகிட்டு மதிப்பற்றதுங்கிற ஒரு தத்துவத்தை வந்து இங்க வச்சுக்கிட்டு போராளிகளின் மரணம் வந்து என்ன பெரும் துயருக்கானது, துரோகிகளின் மரணம் வந்து மை மைனது மயிலிறம், அது ஒரு வார்த்தை சொல்ல மதிப்பற்றதுங்கிற ரேஞ்சில் சொல்லியிருக்காங்க. இவனுக்கு எப்பேற்பட்ட கேடுகிட்ட பொறுக்கி பசங்க. ஒரு தலைவன் என்ன யோசிக்கிறானோ அதைத்தான் தொண்டன் செயல்படுத்த வேண்டும். இங்க பாருங்க, கரெக்டா தங்களை படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ற வேலையை வந்துட்டு சாட்டா மாமா பையன் செஞ்சுட்டு இருக்கான். அதனுடைய நிழல் உருவமா இவன் தெருநாய் மாதிரி கத்திக்கிட்டே இருக்கான். மீடியா ஃபுல்லா இந்த சொம்படிக்கக்கூடிய மீடியா ஃபுல்லா இது பெரிய லெவல்ல பண்ணிட்டு இருக்கு. இன்றைக்கு கலைஞருடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் இங்க செம்மொழி நாளாக அறிவிக்கப்பட்டு இன்னைக்கு மிக அரசு மிகப்பெரிய அளவிற்கு அந்த கொண்டாட்டத்தை வந்துகிட்டு செயல்படுத்திட்டு இருக்கும்போது துரோகத்தின் ஒரு நாள்னு சொல்லி இவன் போடுறான்னா இவனை எந்த செருப்பை கண்டு அடிக்கணுங்கிறது அடுத்த விஷயம். ஆனா இவனே வந்துகிட்டு சைமன் செபஸ்டி தந்தி டிவியில பேசக்கூடியது மாபெரும் தலைவர். ஏண்டா கேட்டா கேடுகட்ட பொறுக்கி போயிரு, நீ மாபெரும் தலைவர் இன்னைக்குதான் உனக்கு தெரிஞ்சாடா? இன்னைக்குதான் நீ சோத்த தின்றியாடா? இந்த மாபெரும் தலைவருடைய மகன் என்கிற எந்தவித பந்தாவும் இல்லாம ரொம்ப எளிமையாக பழகக்கூடிய முதலமைச்சர் இன்னைக்குதான் உனக்கு தெரியுதாடா? உங்க வீட்டுல இலவு ஒன்று இருக்கும் போது அவர் வீட்டுல இலவு வந்த மாதிரி கண்ணீர் விட்டு ஆறுதல் சொன்னாருன்னு நீ உன் வாயில சொல்றல, அப்போ எவ்வளவு பெரிய ஒரு பெரும் தகை கலைஞருங்கிறது உன் வாயில வருது இல்ல? நீ என்ன சொல்லியிருக்கேன்னு கேட்டா, அந்த மெரினா பீச்ல இரண்டு ஆம்பளைகளுக்கு நடுவுல ஒரு அந்த வார்த்தையை சொல்வதற்கே எங்களுக்கு வெக்கமாவும் வேதனையாவும் இருக்கு. அவ்வளவுக்கு எவ்வளவு கொச்சைப்படுத்துவ நீ. ஆனா ஒண்ணுமே தெரியாத பப்பா மாதிரி இங்க வந்துகிட்டு அவர் மாபெரும் தலைவர்னு நீ ஏத்தி இறக்குவ. ஏண்டா கேடிகளே, ஏண்டா கேடுகிட்ட பொறுக்கிகளே, உங்களை பத்தி இங்க மிகப்பெரிய அளவிற்கு தமிழ்நாட்டுல நீங்கள் எப்பேற்பட்ட கைக்கூலிகள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால நீ அடிக்கக்கூடிய இந்த வீர வசனம் இருக்கு தெரியுமா, அதை எந்த கேன பயலும் இங்க இருக்கிறவன் நம்ப மாட்டான். இங்க நடக்கக்கூடிய இந்த தக்லைஃப்ங்கிற ஒரு படத்தை நாங்க புறக்கணிப்போம். அந்த படம் என்பது ஒரு பார்ப்பான எடுத்திருக்கக்கூடிய ஒரு படம், பார்ப்பனியத்துடைய ஆழ்மன வெறியில வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு படம். அது தமிழனுக்கு ஒரு நாளனா கூந்தலுக்கு பயன்படாத ஒரு படம். ஏற்கனவே வந்து மணிரத்னம் மணிரத்னம் இயக்கியிருக்கக்கூடிய எந்த படத்தின் மீதும் எங்களுக்கு விருப்பம் இல்லை, ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு மதிப்பும் இல்லை. ஏனென்றால் தமிழனுக்கு பயன்படாத ஒரு இயக்குனர் தான் இந்த மணிரத்னம். நாங்கள் கொண்டாடக்கூடிய ஆக சிறந்த இயக்குநர்கள் யார் யார் தெரியுமா? பாலு மகேந்திரா, மகேந்திரன். சரியா? இவங்க ரெண்டு பேரும் இந்த தமிழ் சினிமாவுக்கு பொக்கிஷங்களை விட்டுட்டு போயிருக்காங்க. மிகப்பெரிய க சினிமாவில் கற்று கற்றுக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய கலை படைப்புகளை கற்றுக்கொண்டிருக்காங்க. அந்த ஒரு படத்தை பார்த்தோம்னா இங்க நூறு படம் எடுக்கக்கூடிய மிக அவ்வளவு பெரிய எனர்ஜியா அந்த படங்களை எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு அந்த மாதிரி படங்கள் போதும், அந்த மாதிரி இயக்குநர்கள் போதும். எல்லாத்தையும் தாண்டி பாரதி ராஜா மண்ணின் மனதை மன மன மண்ணோட மனத்தை அன்னைக்கு ஒவ்வொருடைய ஆழ் மனத்திலையும் கொடுத்துருக்காங்க. இளையராஜா இந்த மாதிரி இருக்கக்கூடிய மிகப்பெரிய படைப்பாளிகள் படைத்திருக்கக்கூடிய அத்தனை படைப்புகள் எங்களுக்கு போதும். இந்த மாதிரி நெகட்டிவ் ப்ரொமோஷன் அடிக்கிறதுக்கு, சொம்படிக்கிறதுக்கு, ஆர்எஸ்எஸ் போடக்கூடிய எலும்பு துண்டுகளை கடிச்சுக்கிட்டு வந்து ஆளுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு ஐயோ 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 ஆத்துல எல்லாம் போகுது எல்லாம் போகுதுன்னு கரையில் நின்று கூவுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி கூவக்கூடிய வேலையை நீ வேற எங்காவது போய் வையி. நீ கூவக்கூடிய விஷயத்தின் மூலமாக அங்க என்ன நடக்கும்? பேனரை கிழிச்சிருவ, கிழிச்சா கிளி ஆகிறத பாக்குறான்னா இங்க விஜயலட்சுமி ஒரு வீடியோ போட்டு மிக தெளிவாக உணர்த்தி விட்டார். ஏண்டா பொறுக்கி பயலே, நீ அங்க சேஃப்டியா உக்காந்துக்கிட்டு என்ன நடக்கும் என்ன நடக்கும் கிழிச்சு பாருன்னு சொல்ற. இங்கே தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதியில எவ்வளவு பெரிய பதட்டத்தை உனது கேடுகெட்ட பொறுக்கித்தனமான பேச்சு இந்த இடத்த வந்து உருவாக்கி விடும் அப்படிங்கிற அறிவு அப்படின்னு உனக்கு ஒண்ணு இருந்துச்சுன்னா நீ இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன்னு சொல்லி அவங்க வீடியோ போட்டு இங்க ஏற்படக்கூடிய மிகப்பெரிய, அதாவது எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்தி விடாதீங்களா, என்ன சொல்றது, தேவர்சி பசங்க பசங்களாங்கிற ரேஞ்சில் அவங்க ஒரு வீடியோ போட்டு பதட்டத்தை மேலும் அதிகரிக்காதே. இங்க என்ன முக்கியமான விஷயம், தமிழில் இருந்து கன்னடம் பிறந்ததுங்கிறது உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். கமலுக்கும் தெரியும், சித்தராமையா அவர்களுக்கும் தெரியும், அங்க இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் சிவகுமாருக்கும் தெரியும், இங்க இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும், இங்க இருக்கக்கூடிய பச்சை குழந்தைகளுக்கும் தெரியும். ஆனால் அதற்குரிய மொழி குடும்பத்தின் பெயர் என்னடா கேடுகிட்ட பொறுக்கி. இந்த திராவிடத்தை ஒழிப்பேன்னு சொன்ன நாக்கு எதுடா? அதை முதல்ல சொல்றா. தமிழ் முதல்ல எங்கிருந்து வந்தது? தமிழாவா மாறிச்சு. தமிழா வந்து எங்கிருந்து டிராவல் ஆச்சு? தமிழா கடலுக்கு வரக்கூடிய லா வந்து டிராவல் ஆச்சு. அந்த தமிழா வந்து எங்க போச்சு? தமிழா இத்து வரக்கூடிய தமிழா வந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு தமிழா வந்து என்னவா மாறுச்சு? திராவிடா. இத்து வந்து டீயா மாறுச்சு திராவிடா. அதன் பிறகு என்னவா மாறுச்சு? இத்து, இத்துடைய புள்ளி திராவிடா, அதன் பிறகு திராவிடா அப்படி மாறி வந்தது. நாங்க சொல்றடா கேடுகட்ட பொறுக்கி பயிரு. ஆரம்பத்திலே இங்க வந்து இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இங்க சர்ச் பண்ணக்கூடிய ஒன்பதாவது பாடத்துல இருக்கக்கூடிய முதல் பாடம் இதை நாங்க எல்லாம் படிச்சுக்கோம். என் வீட்டுல கூடிய பச்சை புள்ள, பதினாலு வயசுல இருக்கக்கூடிய பச்சை பிள்ளையும் படிச்சுட்டு வந்திருக்கு. அந்த திராவிடத்தை ஒழிப்பதற்கு கோடாரி காம்பு மாதிரி நீங்க வந்து நின்னுகிட்டு கூவுவ, வருஷ கணக்கா பேசுவ, தந்தை பெரியாரை வார்த்தைக்கு வார்த்தை கொச்சைப்படுத்துவ. ஆனா தமிழுக்கு என்னமோ பெரிய போராளி மாதிரி முன்னாடி வந்துட்டு நிப்ப. சோத்த முதல்ல தின்னுங்கடா, அவ்வப்போது மட்டும் சோறு தின்னாங்க. மற்ற ஃபுல்லா சாக்கடை பன்றிகள் உழலக்கூடிய அந்த சாக்கடையில இருக்கக்கூடிய அந்த கேடு கெட்ட புழு இருக்கு பத்தியில, அந்த புழு பன்றிகளா தான் இன்னைக்கு வரைக்கும் நீங்க உழண்டுகிட்டு இருக்கீங்க. திடீர்னு வெளியில வந்து மிகப்பெரிய நறுமணத்தை பூசிக்கிட்டு நான் தான் தமிழுக்கு தொண்டு செய்ய வந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராளி நீ வெளியில சொல்லிட்டு இருந்தேன்னா உன்னைய பார்த்து காரி துப்புவாங்க.
ஆரம்பிக்கலாங்களா?